தங்கமே, இங்க பூஜை ரூம்ல என்ன பண்றீங்க?
வணக்கம் முருக பக்தர்களே, இன்னைக்கு நம்ம எப்படி பஞ்சாமிர்தம் செய்வதுன்னு பார்க்க போறோம்.
ஓ தங்கம், பஞ்சாமிர்தம் எப்படி செய்யறதுன்னு சொல்ல போறீங்களா?
ஆமா, அது மட்டும் இல்ல, எங்க அம்மா கந்த சஷ்டி விரதம் இருந்து இன்னைக்கு 4வது நாள் பூஜை செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம பஞ்சாமிர்தம் எப்படி செய்வதுன்னு பார்த்துடலாம்.
இப்ப வாங்க பஞ்சாமிர்தம் செய்வது எப்படின்னு பாத்திரலாம்.
முதல்ல கல்கண்டு, தேன், நெய் வந்து சும்மா கொஞ்சமா தான் போடணும். ஏனால் தேனும் நெய்யும் ஒன்று சேரக்கூடாது. பிறகு நாம் ரஸ்தாளி வாழைப்பழம் எடுக்கலாம். பிறகு பேரீச்சம்பழத்தை சிறிய துண்டுகளாக வெட்ட வேண்டும். அதே மாதிரி ஆப்பிள், திராட்சை, மாதுளை பழத்தையும் கொஞ்சம் தனியா எடுத்து வச்சுட்டு கொள்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் திராட்சையும் மாதுளை பழத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம்.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.